Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
நடப்பு நிதியாண்டில் ஜூலை பதினோராம் தேதி வரை ஆறு புள்ளி நான்கு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் நேரடி வரி வசூல் செய்யப்பட்டுள்ளதாக சிபிடிடி எனப்படும் மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சிபிடிடி வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடப்பு நிதியாண்டில் ஜூலை பதினோராம் தேதி வரை ஆறு புள்ளி நான்கு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் நேரடி வரி வசூல் செய்யப்பட்டுள்ளது. இது சென்ற நிதியாண்டில் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் இருபத்தி மூன்று சதவீதம் அதிகமாகும். நிகர நேரடி வரி ஐந்து புள்ளி ஆறு நான்கு லட்சம் கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது. இதில் தனிநபர் வருமானம் வரி மூன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயும் கார்ப்பரேட் வரி இரண்டு புள்ளி ஒரு லட்சம் ரூபாய் கோடியும் வசூலாகியிருக்கிறது. சென்ற ஆண்டுடன் ஒப்பிடுகையில் தனிநபர் வருமான வரி வசூல் இருபத்தி நான்கு சதவீதமும் கார்ப்பரேட் வரி வசூல் பனிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதமும் உயர்ந்துள்ளது. அதேபோல வரி ரீஃபண்ட் எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு கோடி ரூபாயாக உள்ளது. முந்தைய ஆண்டில் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் இது அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகமாகும். சில வாரங்களுக்கு முன்பு மத்திய அரசுக்கு ரிசர்வ் வங்கி இரண்டு புள்ளி ஒன்று ஒன்று லட்சம் கோடி ரூபாயை டிவிடெண்டாக வழங்கியது. இப்போது வரி வசூலும் அதிகரித்திருப்பதால் மத்திய அரசின் நிதி பற்றாக்குறை கணிசமாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வேளாண்மை, சுகாதாரம், கல்வி போன்ற முக்கிய துறைகளுக்கு மத்திய அரசு பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்க வாய்ப்புள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் கருதுகின்றனர்.